வணக்கம் ரசிக பெருமக்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படமும் அதற்கு எதிராக சிலர் செய்த சதி வேலைகளை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். கட்டபொம்மன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் மேற்பார்வையில் பந்துலு தயாரிக்கிறார் என்றதுமே அப்போது அதை கெடுக்க திட்டம் போட்டு அதை செயல்படுத்த தொடங்கினார்கள். அதன்படி அவர்கள் தொடங்கிய முதல் படி கண்ணதாசன் தூண்டிவிடப்பட்டார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் கட்டபொம்மன் முயற்சியை முறியடிக்க கண்ணதாசனை தூண்டிவிட்டனர். கண்ணதாசன் அவர்களின் வலையில் விழுவது அறியாமல் ஆங்கிலேயர்களை எதிர்த்த மருது சகோதரர்களின் கதையை சிவகங்கை சீமை என்ற தலைப்பில் படம் எடுக்க இருப்பதாக விளம்பரம் கொடுத்து அதன் பணிகளை ஆரம்பித்தார். இதனை அறிந்த நடிகர் திலகம் தரப்பு எந்த பதட்டமும் கொள்ளாமல் கட்டபொம்மன் பட வேலைகளை தொடர்ந்தார்கள். அதன் முதல் கட்டமாக கட்டபொம்மன் கதை கமிட்டி அமைக்கிறார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். தலைவராக ம.பொ. சிவஞானம் அவர்கள் பதவியேற்கிறார். மற்றும் வசனத்திற்கு சக்தி கிருஷ்ணசாமி நியமிக்கப்படுகிறார். அடுத்த சதி, கண்ணதாசனும் அவர்களும் தனது பங்கிற்கு சிவகங்கை சீமை வேலைகளை துரிதப்படுத்தினார். முதலில் கட்டபொம்மன் படத்தில் வெள்ளையத்தேவனாக நடிக்க SSR அவர்கள் சம்மதிக்கிறார். கட்டபொம்மனுக்கு எதிராக வேலை செய்தவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் சேர்ந்து நடிக்கக்கூடாது என்று SSRஐ சொல்கின்றனர். கண்ணதாசன் அவர்கள் மற்றும் இதர திமுக கலைஞர்கள் திரு SSR அவர்களை பிரெயின் வாஷ் செய்யும் முயற்சி தொடர்ந்து நடைபெற்றது. அவர் மட்டுமல்ல, குலதெய்வம் ராஜகோபால் அவர்களையும் நடிக்கக்கூடாது என்று கூறினார்கள். ஆனால் குலதெய்வம் ராஜகோபால் அவர்கள் இதனை பொருட்படுத்தவில்லை. குலதெய்வம் ராஜகோபால் அவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கும் கேலி கிண்டலுக்கும் ஆளாக்கப்பட்டார். கட்டபொம்மன் சிவகங்கை சீமை முன் தோல்வி அடையும், அத்துடன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் மற்றும் பலரின் கதை முடியும் என்றார்கள் சிலர். இதை பற்றியெல்லாம் சிறிதும் கவலை கொள்ளாமல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அவர்களுடைய யூனிட்டாரும் பட வேலைகளை மும்முரமாக்கினார்கள். போர்க்கள காட்சிகளுக்காக இந்திய அரசாங்கத்தின் காலாட்படை, பீரங்கிகள், யானைப்படை ஆகியவர்களை கான்ட்ராக்ட் முறையில் சேர்க்கப்பட்டனர். கதைக்களத்தை திரு ம.பொ.சி அவர்கள் விரைவாக அமைக்கத் தொடங்கினார். படப்பிடிப்பு தொடங்கியது. வெள்ளையத்தேவன் வேடம் ஏற்கும் நிலையில் இல்லை என்று கட்டபொம்மன் படத்தில் இருந்து SSR விலகுவதாக அறிவிப்பு செய்தார். அரண்மனையில் காட்சிகள் படமாக்கப்பட்ட போது இந்த தகவல் அவர்களுக்கு வருகிறது. கடைசி நிமிடத்தில் இந்த சதி செயல் அரங்கேறியது. கலங்கிய பந்துலு, கலங்காத நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். தயாரிப்பாளர் பந்துலுவுக்கு மிகுந்த அதிர்ச்சி. இருந்தாலும் படப்பிடிப்பு தொடர்ந்து நடைபெற்றாக வேண்டும். என்ன செய்வது என்று அறியாமல் இருந்தபோது நடிகர் திலகம் உடனே ஜெமினியை தொடர்பு கொள்கிறார். நிலைமையை எடுத்துச் சொல்கிறார். சாவித்திரியின் பிரசவத்தை எதிர்கொண்டு இருப்பதால் தன்னால் பங்கு கொள்ள இயலாத நிலை என்று ஜெமினி மறுக்க, இதை அறிந்த சாவித்திரி அவர்கள் அண்ணனுக்கு இந்த உதவி செய்தாக வேண்டும், தன்னை பற்றி கவலை கொள்ள வேண்டாம், முதலில் அண்ணனிடம் செல்லுங்கள் என்றார்.
இப்படித்தான் ஜெமினி கணேசன் வெள்ளையத்தேவன் ஆனார். சாவித்திரி இப்படி கூறினாலும் அரை மனதுடன் தனது சம்மதத்தை தெரிவித்து படப்பிடிப்பில் கலந்து கொள்ள ஜெய்ப்பூர் விரைந்தார் ஜெமினி கணேசன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் பந்துலு மற்றும் குழுவினர் சந்தோஷம் பொங்க வரவேற்றார்கள் அவரை. தீய எண்ணம் கொண்டவர்களின் கூடாரத்தில் இடிபோல அந்த செய்தி இறங்க தங்கள் சந்தோஷம் நிலைக்கவில்லை என்பது உணர்ந்து கொண்டார்கள். SSR அவர்களுக்கே தாம் தவறு செய்து விட்டோமோ என்ற எண்ணம் தோன்ற துவங்கியது. இருந்தாலும் தொடர்ந்தார். படப்பிடிப்பு இருவரும் தொடங்கினர். அதன்படி கண்ணதாசனின் சிவகங்கை சீமையில் TK Bhagavathi, SSR கொண்ட குழுவும், கட்டபொம்மனின் தம்பியாக ஜெமினி ஊமைத்துரை வேடத்தில் OAK Thevar, Padmini, குலதெய்வம் ராஜகோபால் ஆகியோருடன் கட்டபொம்மன் படப்பிடிப்பும் தொடங்கியது. கட்டபொம்மனா சிவகங்கை சீமையா? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களா கண்ணதாசனா? தென்னக திரை உலகமே எதிர்பார்த்த தருணம் இது. பராசக்தி முதலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை வீழ்த்த ஒரு குழு தொடர்ந்து முயன்று கொண்டு திட்டங்கள் வகுத்து செயல்படுத்திக் கொண்டு இருந்த அனைவரும் படுதோல்வி அடைந்தார்கள். கட்டபொம்மன் பற்றி பல தவறான வதந்திகளை பல தரப்பில் பரப்பிய வண்ணம் இருந்தார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தரப்பில் இருந்து ஒரு எதிர்வினை கூட செய்யாமல், இன்னும் சொல்லப்போனால் சட்டை செய்யாமல் தங்கள் வேலைகளில் மும்முரமாக இருந்தார்கள். இருதரப்பிலும் படப்பிடிப்பு நிறைவடைந்தது. கட்டபொம்மன் முதலில் கேவா கலரில் எடுக்கப்பட்டு பிறகு லண்டனில் டெக்னிக் கலரில் பிரதிகள் தயாரானது. அதே நேரத்தில் கண்ணதாசன் அவர்கள் தயாரித்த சிவகங்கை சீமை திரைப்படம் கருப்பு வெள்ளை பிரதிகள் எடுக்கப்பட்டன. தென்னக திரையுலகம் ஆவலுடன் பார்த்தது. திரை உலகமே எதிர்பார்க்காத விஷயத்தை செய்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். எந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தில் நாம் சிக்குண்டோமே அவர்கள் நாட்டிலேயே லண்டனில் பாரத பிரதமர் நேருவின் சகோதரி விஜயலட்சுமி பண்டிட் முன்னிலையில் லண்டனில் வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் பிரீமியர் ஷோ அரங்கேறியது. சிவகங்கை சீமை படம் பார்த்து ஜெமினி அதிபர் SS Vasan அவர்கள், சிவகங்கை சீமை வரலாற்றுப்படி கட்டபொம்மனின் மரணத்துக்கு பிறகு நடைபெறும் காலகட்டம், எனவே கட்டபொம்மன் ரிலீஸ் ஆன பிறகு இதை ரிலீஸ் செய்தால் வெற்றி படமாக அமையும் என்கிறார். ஆனால் கண்ணதாசன் அவர்கள் பிடிவாதமாக மறுத்துவிட்டார். கட்டபொம்மன் ரிலீஸ் தேதி முடிவானது. இதனிடையே கட்டபொம்மன் வெளியான ஓரிரு தினங்களில் சிவகங்கை சீமை ரிலீஸ் செய்தால் கூட்டம் அப்படியே சிவகங்கை சீமைக்கு மாறும் என்ற பல வல்லுநர்களின் ஆலோசனை பெற்றார் கண்ணதாசன். கட்டபொம்மன் மே 16 1959 அன்றும், சிவகங்கை சீமை மே 19 1959 அன்றும் வெளியானது. யாருக்கு வெற்றி? கட்டபொம்மன் தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி பிரவாகம் நடத்தியது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் சிம்மக்குரல் எட்டு திக்கும் எதிரொலித்தது. கிஸ்தியில் தொடங்கி மானங்கெட்டவனை வரை ஜாக்சனிடம் சிவாஜி கர்ஜித்தது மாபெரும் வெற்றியை உறுதி செய்தது. எங்கும் மக்கள் வெள்ளம். ஜெமினி SS Vasan சொன்னது பலித்தது. வெற்றியை தவறவிட்டது கண்ணதாசன் அவர்களின் சிவகங்கை சீமை. வீரபாண்டிய கட்டபொம்மனின் ஆளுமைக்கு முன்னால் கண்ணதாசன் அவர்களின் சிவகங்கை சீமை எடுபடவில்லை.
1958 வரை வெளியான சகல படங்களின் வசூலையும் கட்டபொம்மன் எளிதாக முறியடித்தது. தங்க கிரீடத்தில் ஒரு வைரம். கட்டபொம்மனின் வெற்றிக்கு முத்தாய்ப்பாக எகிப்து நாட்டில் நடைபெற்ற ஆசிய ஆப்பிரிக்க படவிழாவில் கலந்து கொள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் தேர்வு செய்யப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் உலக நடிகரானார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அப்போதைய நிலவரப்படி சுமார் 94 நாடுகளை கொண்ட கண்டமாக இருந்தது ஆசிய ஆப்பிரிக்க கண்டம். இந்த படவிழாவில் கலந்து கொண்ட படங்களும் நடிகர் நடிகைகள் எத்தனை என்பதை நினைத்தாலே தலையை சுற்றும். அப்படி கடும் போட்டி கொண்ட படவிழா அது. உலக படவிழாவில் 3 விருதுகளை குவித்த முதல் இந்திய திரைப்படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். சிறந்த படம், சிறந்த நடிகர், சிறந்த இசை, மேற்கூறிய 3 விருது பெற்றது வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்திய திரைப்பட துறைக்கும் தமிழ் திரைப்பட துறைக்கும் பெருமை சேர்த்தது கட்டபொம்மன். எகிப்தில் நடந்த மாபெரும் பரிசளிப்பு விழா. சிவாஜி கணேசன், பத்மினி, பந்துலு மற்றும் குழு எகிப்து பயணம் மேற்கொண்டனர். விழாவில் பங்கு கொள்ள சிறப்பான படங்கள் ஒவ்வொன்றும் ராட்சச திரையில் காட்டி பரிசு பெற்ற விவரம் காட்டப்பட்டது. சிறந்த படமாக கட்டபொம்மனை அறிவித்த போது பெரிய கரவொலி. நடிக்க வந்த 8 வருடத்தில் இந்தியாவின் முதல் உலக நாயகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்.